Hi friends, welcome to My Little World. இன்றைக்கி ஒரு குட்டி அறுவடை வீடியோ தான். ரொம்ப பெருசாக அறுவடை இல்லைங்க. எங்கள் என்னோடய சின்ன மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கத்திரிக்காய், சுண்டக்காய், அப்புறம் பச்சை மிளகா, பச்சை மிளகா இல்லை வெள்ளை மிளகா, செடி அவரையுடைய விதை. இதை வந்து விதைக்காக செடியிலேயே விட்டு வச்சுருந்தேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த நல்லா காஞ்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கா காஞ்சதை நம்ம எடுத்து இந்த கூண்டோடு மேலே இருக்க அந்த லேயரோடையே ப பத்திரமா வச்சுக்கிட்டோன்னா இந்த விதையை நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து தனியாக எடுத்து வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறேன். இல்லைனா நான் இந்த மாதிரி கூண் மேலே இருக்க அந்த லேயரோடையே தான் அப்படியே நான் பத்திரப்படுத்தி வைப்பேன். ஒரு தடவை வந்து நம்ம விதையை வந்து வெளியேருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வளர்ந்த செடியிலேருந்தே நம்ம விதைகளை வந்து சேகரித்து வச்சுக்கணும். சே விதை வந்து சேகரிக்கிறது வந்து நல்ல ஒரு தரமாக நல்ல செடியிலேருந்து எடுக்கணும். ஏற்கனவே அது வந்து பூச்சி நிறைய வந்து அப்புறம் சில செடி வந்து முதல்ல நல்லா வளரும், அதுக்கப்புறம் ஒரே பூச்சாக இருக்கும், அதுக்கப்புறம் காய் ஒழுங்காக போடாது, இலை சுருட்டல், இந்த மாதிரி இருக்கிற செடியிலேருந்து விதைகளை வந்து நீங்கள் சேகரிக்கக்கூடாது. நம்மளுக்கு நல்ல செடியாக பார்த்தாலே தெரியும், அதிகமாக பூச்சிகள் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இருக்கிற செடிகளிலிருந்து நீங்கள் வ விதைகளை வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. இது இல்லை எல் எந்த ஒரு காய்கறி செடியாக இருந்தாலும் நம்ம வந்து கத்திரிக்காய்னா முத்த விட்டு, தக்காளினா வந்து கொஞ்சம் நல்லா பழுக்க விட்டு அதுக்கப்புறம் அழுக வச்சு எடுத்து அந்த மாதிரி பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம நம்ம வீட்டில் உள்ள தோட்டத்துலேருந்தே நம்மளே விதைகளை சேகரிச்சுக்கலாம். அதே மாதிரி செடியில் முதல்ல வர்ற காயையும் எடுக்காதீங்க. செடி கா வந்து முடிய போது கடைசி காயையும் வந்து விதைக்காக எடுக்காதீங்க. கடைசி காய் தானே, இதை அப்படியே விட்டுருவோம், அதுக்கப்புறம் அதை வந்து விதைக்கு எடுத்துக்கலாம், அந்த மாதிரி வைக்காதீங்க. நீங்கள் ஒரு முதல்ல ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து காய் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணாவது தடவை நாலாவது தடவை காய் வரும் இல்லையா, அதை வந்து நீங்கள் அப்படியே ஏதாவது ஒன்று ஒன்று ரெண்டை வந்து அப்படியே முத்த விட்டுட்டு முத்த விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இங்கே கோயம்புத்தூரில் நல்ல மழைங்க, அதனால் மாடி தோட்டத்தை உடைய வீடியோஸ் எதுவும் அதிகம் போட முடியலை. இப்போ இந்த வீடியோவுமே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, வீடியோவே போடலையேங்கிறதுனால சரி ஓகே எதையாவது அட்லீஸ்ட் கொஞ்சம் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால தான் இது வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ மண்கலவையெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது இப்போ விதை விதைகளை வந்து பேசிக்காக நம்ம நம்ம வீட்டுக்கு தேவையான சில சில செடிகள், காய்கறி செடிகள்லாம் வைக்கலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இனி நெக்ஸ்ட் அந்தந்த வீடியோஸ்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வரும். பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே நம்ம பேர்ட்ஸ் வீடியோஸ் அதுவுமே வந்து ரெகுலராக நான் போட்டுட்ருக்கேன். அதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thank you. Thousand subscriber வரப்போகிறோம், thank you so much. அப்படியே கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸையும் கொஞ்சம் நீங்கள் எனக்கு பார்த்து ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப தேங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் friends, thank you so much.